ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோ. அத்தியாயம் மூன்று. விஷ்ணு சொன்னதை கேட்டு விவேக்கின் இருண்ட புருவங்களும் சில மில்லிமீட்டர் உயரத்துக்கு மேலேறின. என்னடா சொல்ற? ஜெபமாலையா? ஆமாம் பாஸ், என்னோட பார்வைக்கு கிடைச்ச ஒரு சின்ன துப்பு. சின்ன வயசுலேயே, அதாவது என்னோட டீனேஜ் வயசுலேயே எனக்கு கருட பார்வைன்னு எதிர் வீட்டு மாமி சொன்னது இப்போ என்னோட ஞாபகத்துக்கு வருது பாஸ். டேய் போதும்டா, எங்கே அந்த ஜெபமாலை கொடு பார்க்கலாம். அது எப்படி சுடற்கொடியோட கொலைக்கு உபயோகப்படுத்துதுன்னு பார்த்துடலாம். அதை கொடுக்க முடியாது பாஸ், படிச்சு தான் பார்க்கணும். என்னது படித்து பார்க்கணுமா? ஆமாம் பாஸ் சொன்ன விஷ்ணு அந்த சிறிய நோட்டு புத்தகத்தை எடுத்தான். பாஸ், இது சுடற்கொடியோட கைப்பையில் இருந்த குறிப்பு நோட்டு புத்தகம். ரயில்வே இன்ஸ்பெக்டர் கைப்பையை என்கிட்ட கொடுத்த போது அதில் இருந்த நோட்டு புத்தகத்தை வெளியே எடுத்து மெல்ல புரட்டி பார்த்தேன். உங்ககிட்ட பேட்டி எடுக்கிறதுக்காக அந்த சுடற்கொடி எது மாதிரியான கேள்விகளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு படிச்சுட்டே வந்தேன். அதில் ஒரு கேள்வி அப்நார்மலாக இருந்தது பாஸ், அதை நீங்களே படிச்சு பாருங்க சொன்ன விஷ்ணு அந்த சிறு நோட்டு புத்தகத்தை பிரித்து வரிசையாக எழுதப்பட்ட இந்த கேள்விகளில் ஒரு கேள்வியை சுட்டிக்காட்டினான். விவேக் பார்த்தான். வாய் விட்டு மெல்ல படித்தான். ஜெபமாலை சொன்னதை ஒரு கேள்வியாய் கேட்டு பதிலை வரவழைக்க வேண்டும். என்ன பாஸ், ஏதாவது பிடிபடுதா? யார் அந்த ஜெபமாலை? பாஸ், பொதுவாக கிறிஸ்தவ பெண்கள் தான் ஜெபமாலைன்னு பேர் வச்சுக்குவாங்க. பிரஸ் ரிப்போர்ட்டர் சுடர்கொடிக்கு ஜெபமாலைங்கிற பேர்ல யாரையோ தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை தோழியாய் கூட இருக்கலாம். அந்த ஜெபமாலைங்கிற பெண் சொன்ன ஏதோ ஒரு விஷயம் சுடர்கொடியை பாதிச்சிருக்கலாம். அது ஒரு கேள்வியாக கேட்டு உங்ககிட்ட இருந்து பதிலை வரவழைக்கிறது ஒரு நோக்கமாக இருந்திருக்கலாம். விவேக் மௌனமாய் சில வினாடிகளை செலவழித்து அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்த எல்லா கேள்விகளையும் படித்துவிட்டு சற்று தள்ளி நீர் நிரம்பிய விழிகளோடு நின்றிருந்த மீன்லோஷனிடம் வந்தான். மேடம், அவள் கண்களை துடைத்து கொண்டு என்ன என்பது போல பார்த்தாள். விவேக் குரலை தாழ்த்தி கொண்டு கேட்டான். உங்களுக்கு ஜெபமாலைங்கிற பேர்ல எந்த பெண்ணையாவது தெரியுமா? ஜெபமாலை? ஆ ஆமா தெரியும். ஆனா அந்த பொண்ணை நான் ஒரே ஒரு தடவை தான் பார்த்தேன். அதுவும் போன வாரம் ஒரு மத்தியான நேரம் மூணு மணி இருக்கும். அந்த பொண்ணு என்னோட வலையோசை பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு வந்தா. சுடற்கொடியை பார்க்கணும்னு சொன்னான். அந்த சமயத்துல சுடற்கொடி ஒரு முக்கியமான நபரை பேட்டியெடுக்கிறதுக்காக தாம்பரம் வரைக்கும் போயிருந்தா. நான் சுடற்கொடி இல்லைன்னு சொன்னதும் ஜெபமாலை தன்னோட பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டா. சுடற்கொடி தன்னோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறதால நேரில் பார்க்க வந்ததா சொன்னான். அந்த ஜெபமாலை சுடற்கொடி எதுக்காக பார்க்க வந்தான்னு கேட்கலையா மேடம்? கேட்டேன். அதுக்கு அவ ஏதோ ஒரு மழுப்பலான பதில் சொன்னான். நானும் பெருசாக ஆர்வம் காட்டலை. நாளை காலையில வரதா சொல்லிட்டு கிளம்பிட்டா என்று சொல்லி பேச்சை நிறுத்திய மீன்லோஷினி சற்றே பயத்தோடு கேட்டாள். இப்போ எதுக்காக அந்த பொண்ணு ஜெபமாலையை பத்தி விசாரிக்கிறீங்க? விவேக் அந்த சிறிய நோட்டு புத்தகத்தை மீன்லோஷனிடம் காட்டி கேட்டான். இது சுடற்கொடி பேட்டி எடுக்கும் போது உபயோகப்படுத்தும் நோட்டு தானே? அவள் பார்த்துவிட்டு தலையாட்டினாள். ஆமா, சுடற்கொடி என்கிட்ட கேட்க இருந்த இந்த கேள்வியை படிச்சு பாருங்க மேடம். மிரட்சியோடு மீன்லோஷி படித்தாள். ஜெபமாலை சொன்னதை ஒரு கேள்வியா கேட்டு பதில வர வைக்க வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம் மேடம்? தெரியலையே. ஜெபமாலை ஏதோ ஒரு விஷயத்த சுடற்கொடி கிட்ட சொல்லியிருக்கா. அந்த விஷயத்த சுடற்கொடி என்கிட்ட ஒரு கேள்வியா கேட்டு அதுக்கான பதிலை எதிர்பார்த்திருக்கா இல்லையா மேடம்? ஆமா. அது ஏன் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கக்கூடாது? இந்த கேள்வியை ஜெபமாலை கிட்ட தான் கேட்கணும். அந்த பெண்ணோட ஃபோன் நம்பர் கிடைச்சா போய் பார்த்துடலாம். அவள் ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாதே. சுடற்கொடிக்கு வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? சாரி, எனக்கு தெரியல. வீடு எங்கே இருக்குன்னு சொன்னீங்க? ராஜா அண்ணாமலைபுரத்தில் தானே?
மீன்லோஷினி தலையசைத்தாள். சுடர்கொடிக்கு அம்மா அப்பா கிடையாது, அண்ணன் மட்டும்தான் இல்லையா? ஆமாம். பேரு திலீபன். ஆமாம். அவரோட ஃபோன் நம்பர் தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க. ராஜா அண்ணாமலைபுரத்தில் வீடு எங்கன்னு தெரியுமா? பட்டாபிராமன் தெருவில் கடைசி வீடு. ஒரு தடவை என்னோட காரில் சுடர்கொடி அந்த தெருமுனையில் ட்ராப் பண்ணியிருக்கேன். ஓகே மேடம், நீங்கள் புறப்படுங்க. இனிமேல் டிபார்ட்மெண்ட்டோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பமாகி கொலையாளி இருக்கிற திசையை மோப்பம் பிடிக்கும். இந்த படுகொலைக்கு பின்னாடி இருக்கிற காரணமும் தெரிய வரும். மீன்லோஷினி மறுபடியும் ஒரு தடவை புதிய அழுகைக்கு தயாராக விவேக் மெல்ல நகர்ந்து விஷ்ணுவிடம் வந்தான். கிளம்பு விஷ்ணு. எங்க பாஸ்?
இப்போ தான் ஃபாரன்சிக் பீப்புள் வந்து எஸ்ஓசி பார்த்துட்ருக்காங்க.
அவங்க பார்த்துட்டு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ள ராஜா அண்ணாமலைபுரம் போயிட்டு வந்துடலாம். சுடர்கொடியோட வீட்டை உடனடியாக ஸ்கேன் பண்ணிடலான்னு சொல்ல வரீங்க. அதே தான் ஜூட் என்றான் விஷ்ணு. அந்த பிற்பகல் வேளையில் சுடர்கொடியின் வீடு இருந்த பட்டாபிராமன் தெரு ஆள் நடமாட்டம் அறவே இல்லாமல் வெறிச்சோடி போயிருந்தது. சாலையின் இரண்டு பக்கம் நடுத்தர மக்களின் வீடுகள் நெருங்கி எடுத்துக்கொண்டு தெரிய மொட்டை மாடியில் காயப்போட்ட துணிகள் அரசியல் கட்சிகளின் கொடிகளைப் போல் பறந்து கொண்டிருந்தன. போலீஸ் ஜீப் போய் கொண்டிருக்க விஷ்ணு சொன்னான், என்ன பாஸ், இந்த தெருவில் இருக்க யாருமே டிவி பார்க்க மாட்டாங்க போல இருக்கே. இந்த தெருவை சேர்ந்த ஒரு பெண் வேளச்சேரி ஸ்டேஷனில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட செய்தி எல்லா டிவி சேனல்களும் போட்டி போட்டுக்கிட்டு ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அதோட பாதிப்பு இந்த தெருவில் point zero zero one percent கூட தெரியலையே. ஒருவேளை தப்பான தெருவுக்கு வந்துட்டோமா? இது மத்தியான நேரம், எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க, வீட்டில் இருக்கவங்க பகல் தூக்கத்தில் இருப்பாங்க. கடைசி வீட்டுக்கு முன்பாய் போய் ஜீப் நின்றது. விவேக்கும் விஷ்ணுவும் கீழே இறங்க வாசற்படியில் உட்கார்ந்து செல்போனை நோண்டிக் கொண்டிருந்த அந்த நம்பர் போலீஸ் ஜீப்பை பார்த்தும் பயத்தோடு எழுந்து நின்றார். விவேக் கேட்டான், சுடர்கொடியோட வீடு இதுதானே? இது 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 இல்லை சார், எதிர்த்தாப்புல இருக்க வீடு. விவேக் திரும்பி பார்த்தான். வீடு பூ பூட்டப்பட்ட கதவில் பெரிய மஞ்சள் நிற பூட்டு ஒன்று மத்தியான வெயிலில் பளபளப்பாய் மின்னியது. வீடு பூட்டிருக்கு? எனக்கு ஒன்றும் தெரியாது சார், வீட்டு ஓனர் உள்ள இருக்காரு, அவரை கேட்டால் விவரம் தெரியும் என்று சொன்னவர் வீட்டுக்குள் திரும்பி பார்த்து, முத்துராஜ் அண்ணா கொஞ்சம் வெளியே வாங்க என்று குரல் கொடுத்தார். அடுத்த சில வினாடிகளில் அந்த முத்துராஜ் பளிரெண்டு வெள்ளை சட்டையிலும் வேஷ்டியிலும் வெளியே வந்தார். முன்பக்கம் வழுக்கை, பின்பக்கத்தாலில் மிச்சமிருந்த நரைமுடி சமீபத்தில் அடித்த டையின் காரணமாய் வயதை குறைத்து காட்ட முயற்சி செய்து தோற்று போயிருந்தது. ராத்தின நேர பீர்களில் புஷ்டியாய் தெரிந்தது தொப்பை. போலீஸ் ஜீப்பை பார்த்ததும் லேசாய் வாய் உலர்ந்தார். அரையும் குறையுமாய் வணக்கம் வைத்ததை விவேக் பொருட்படுத்தாமல் கேட்டான், சுடர்கொடியும் திலீபனும் தங்கியிருக்க வீடு இதுதானே? ஆமாம் சார், நான் தான் ஹவுஸ் ஓனர். ஏன் சார், என்ன விஷயம்? சொல்கிறேன். வீடு பூட்டிருக்கு, ரெண்டு பேரும் எங்கே போயிருக்காங்க? அந்த பொண்ணு ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டராக வேலை பார்க்குது சார். அண்ணன் திலீபும் ஒரு மெடிக்கல் ரெப், வாரத்தில் அஞ்சு நாள் வெளியூர். இந்த திலீபன் எங்கே? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஹைதராபாத் புறப்பட்டு போனார் சார். அந்த பொண்ணு சுடர்கொடி அது சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடும் சார். ஏன் சார், என்ன விஷயம் சார்? இந்த வீட்டுக்கு மாற்றுச்சாவி உங்ககிட்ட இருக்கா? அது எப்படி சார் இருக்கும்? குடியிருக்கவங்க வேற பூட்டை போட்டிருக்காங்களே.
We Vivek விஷ்ணுவை பார்க்க அவன் தன் பேண்ட் பாக்கெட்டில் எப்போதும் வைத்திருக்கும் லாக் ரிலீவர் டிவைஸோடு கதவில் தொங்கிக் கொண்டிருந்த பூட்டை நோக்கி போனான். வீட்டோனர் முத்துராஜ் பதட்டமானார். என்ன பிரச்சனை சார்? ஒன்றும் பேசாமல் என் கூட வாங்க. சார், நான் ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர். பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க சார். பூட்டியிருக்கிற வீட்டை குடியிருக்கவங்க அனுமதி இல்லாமல் ஓப்பன் பண்ணால் நாளைக்கு அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாகிடும் சார். விஷ்ணு குரல் கொடுத்தான். பாஸ், லாக் ரொம்பவும் வீக். பத்தே செகண்டில் பல்ல காட்டிடுச்சு. கதவை விரிய திறந்து வைத்தான். முத்துராஜ் கலவர முகத்தோடு விவேக்கை பின்தொடர்ந்தார். அந்த திலீபன் ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணிட்டானா சார்? இதை பாருங்க முத்துராஜ், ஒரு பத்து நிமிஷம் பொறுமையா இருங்க. நாங்கள் இந்த வீட்டை சோதனை போட்ட பிறகு நீங்கள் என்னோட நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். முத்துராஜ் மௌனமானார். விவேக்கும் விஷ்ணுவும் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். முன்பக்க அறையின் சுவரில் ஒரு இளைஞனின் போட்டோவும் ஒரு பெண்ணின் போட்டோவும் பக்கம் பக்கமாய் தெரிய விவேக் முத்துராஜிடம் திரும்பினான். இவங்க தான் சுடற்கொடியும் திலீபனுமா? ஆமாம் சார். ரெண்டு பேருமே அழகாக இருந்தார்கள். ஃபோட்டோஜெனிக் ஃபேஸ். மொத்தம் எத்தனை ரூம்? விவேக் உள்ளே போய்கொண்டே கேட்டான். நாலு சார். வாடகை எவ்வளோ? பதினஞ்சாயிரம் சார். விவேக் இடது பக்கமாய் நடந்து அந்த சாத்தியிருந்த அறை கதவை தள்ளினான். பார்வை உள்ளே போக விவேக்கின் உடம்பு ஒரு மெலிதான நடுக்கத்துக்கு உட்பட்டது. ஒரு ஸ்டூல் கீழே கவிழ்ந்து கிடக்க திலீபன் தூக்கு கயிற்றில் ஒரு நேர்கோடாய் சலனமில்லாமல் தொங்கிக் கொண்டிருந்தான்.